அனைவருக்கும் வணக்கம். அழகான அவள் விழிகளில் தொடர்ச்சி. பாஸ்கர், உங்களை இந்த ஸ்டெப் எடுக்க சொன்னேனா என்றாள் அனுசா கோபமாக. பாஸ்கரன் ஒன்றும் பேசவில்லை. பாஸ்கரன், அனுசா, தேவிகா மூவருமாக அமர்ந்து கொண்டிருந்தார்கள். பாரு அனுசா, யாருன்னு தெரிஞ்சா ஏதாவது சால்வ் பண்ண முடியுமான்னு யோசிச்சேன். எஃப்ஐஆர் போடலை, கம்ப்ளைண்ட் எதுவும் ரெஜிஸ்டர் ஆகலை, அப்புறம் என்ன? அப்புறம் என்னவா? இனிமே அவனை பார்க்கும் போதெல்லாம் என் அடி வயிற்றிலிருந்து டென்ஷன் ஏறாது என்றாள். பாஸ்கரன் மௌனமாக ஒரு நிமிடம் அமர்ந்து கொண்டான். அனுசாவுக்கே பாவமாகி போனது. என்னவோ தேவிகா நண்பர், குடும்ப நண்பருங்கிறதுனால இவ்வளவு ஸ்டெப் எடுக்கிறாரு, அவரை போய் நாம இப்படியெல்லாம் கேட்கிறோமே என்று நினைத்தாள் போலும். குரலில் குலைவை குலைத்து கொண்டாள். பாஸ்கர், எனக்கு உங்க நோக்கம் புரிஞ்சது, ஆனா இது தேவையில்லாத வேலை என்றாள். அனுசா, உனக்கு அப்படி தோணுது, ஆனா கமிஷனர் வேற விதமா சொல்றாரு என்றான். ஓ, என்னவாம்? பாஸ்கர் ஒரு விதமான சங்கடத்துடன் பேச ஆரம்பித்தான். அனுசா, உனக்கு அகத்தியனை பத்தி என்ன தெரியும்னு தெரியல. அகத்தியனோட அப்பா ஒரு பெரிய பிஸ்னஸ் புள்ளி, அது மட்டும் இல்ல அரசியல்வாதியும் கூட, ரொம்ப வசதி. கமிஷனர் கிட்ட சொன்னாராம், பையன் ரொம்ப ஆசைப்படுறான், அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்னு சொன்னாராம். உன்னோட ஒப்பீனியன் கேட்டு சொல்ல சொல்றாராம் என்றான். தேவிகா கூட இந்த திருப்பம் கண்டு திகைத்து போய்விட்டாள். பாஸ்கரனின் முகத்தையும் தங்கையின் முகத்தையும் மாறி மாறி பார்த்தாள். அனுசா கோபமாக உள்ளறைக்கு போய் தாளிட்டு கொண்டாள். ப்ளீஸ் பாஸ்கர், போயிருங்க என்றாள். பாஸ்கர் தேவிகாவை பார்க்க அவளும் அவனை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். சரி, இப்ப சூழ்நிலை சரியில்லை, நான் அப்புறம் வரேன் என்று போய்விட்டான். எல்லாவற்றையும் திறம்பட மறைத்து வைத்து விட்டோம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கையிலேயே அடுத்த நாள் காலை அதிர்ச்சி அளிக்கும் விதத்தில் அப்பா வந்து நின்றார். ஏமா, பெத்த அப்பனையே ஏமாத்துற அளவுக்கு எப்பமா கெட்டிக்காரங்க ஆனீங்க என்றார் விநாயகமூர்த்தி. விநாயகமூர்த்தியின் முகத்தில் எல்லையற்ற வேதனை தெரிந்தது. தேவிகா அப்பாவின் முகத்தை ஆழ்ந்து பார்த்தாள். பிறகு சொன்னாள், அப்பா, இப்ப வேதனைப்படுறீங்க தானே, அதை பார்க்குற சக்தி எனக்கு இல்லை, அதனால தான் ஏதாவது ஒரு விதத்தில் தீர்வு கண்டுபிடிச்சிட்டு என்றாள். ஆமாம்மா, அமுத்திரலாம்னு பார்த்தீங்க, ஆனால் நடக்கலையே. எவனோ மூணாவது மனுஷன் எனக்கு ஃபோன் பண்ணி இல்லை சொல்கிறான், இன்னும் இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கோ என்றார். அப்பா, அந்த பையன் வீட்டுக்காரங்க வேலையாத்தான் இருக்கும் என்றாள் தேவிகா. ஏமா, இப்பவாவது முழுசா என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா என்றார். தேவிகா நடந்த எல்லாவற்றையும் விரிவாக சொன்னாள். பிறகு தயங்கிய குரலில், அப்பா, பாஸ்கர் கிட்ட பேசியிருக்கேன், அவர் சம்மதம்னு சொன்னதுக்கப்புறம் உங்ககிட்ட பேசலாம்னு இருந்தேன். அதனால என்ன, இது ஒரு விபத்து மாதிரி தானே, இப்பெல்லாம் ரீமேரேஜஸே சகஜமாக இருக்குதுன்னு பாஸ்கர் சொல்லிட்டார் என்றாள்.
அப்பா மனசு சமாதானமாகவில்லை. என்னமோ சின்ன பிள்ளைங்க எல்லாம் மண்ணு கொளிச்ச மாதிரி ஏதேதோ செய்றீங்க. முறைப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமா? ரகசியமா விசாரணை செய்ய சொல்லி கேட்டுட்டு இருக்கலாம் என்றார். அப்படித்தான்ப்பா செஞ்சது. அதுக்கெல்லாம் அவசியமே இல்லாம அந்த பையனே இப்ப ரொம்ப வருத்தப்படுறான். நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்குறான். ஓஹோ, இப்படி வேற ஒன்று ஆரம்பிச்சிருக்கோ. அனு என்ன சொல்றா? அனு தான் அதை பற்றி ஒன்றும் ஆர்வம் காட்ட மாட்டேங்கிறா என்றாள். விநாயகமூர்த்தி சிந்தனையில் ஆழ்ந்தார். மகளிடம் பேச வேண்டும் என்று நினைத்தார். பேசினார். மகளிடம் இருந்து வந்த கருத்து ஒரு வகையில் அவருக்கு உடன்பாடாக இருந்தது. இன்னொரு வகையில் அவருக்கு கவலையை ஏற்படுத்தியது. தேவிகா, கேட்டேல்ல, அவன் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறானாம். பண்ணினா எல்லா தப்பும் சரியாயிடுமாம். அவங்க அளவுக்கு நமக்கு வசதி இல்லைனாலும் அவங்க அப்பா போனா போகுதுன்னு ஒத்துக்கிட்டாராம். ஏன்னா அகத்தியனுக்கு என் மேல அவ்வளவு ஆசையாம் என்றாள். குரலிலிருந்து எதையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏதோ சம்பந்தமில்லாத ஒரு விஷயம் குறித்து செய்தி வாசிக்கிறது போல அவள் பேசுவது தேவிகாவுக்கு ஆச்சரியமாக தோன்றியது. உள்ளத்தின் ஓரத்தில் பேசாமல் அனுசா அந்த அகத்தியனை திருமணம் செய்து கொண்டால் கூட தன் பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்று தோன்றியது. அனு, உன் வாழ்க்கை பிரச்சனை நீதான் முடிவெடுக்கணும். ஆனா வாழ்நாள் பூரா உன் வாழ்க்கை நிம்மதியா ஓடணும். அதை பார்த்துக்க என்றாள். அனுசா வெடுக்கென்று திரும்பி பார்த்தாள். ஏன் இப்படி ஒன்று நடந்துருச்சுங்கிறதுக்காக நான் உடனே கல்யாணம் பண்ணிக்கணுமா என்றாள். தேவிகா கொஞ்சம் திணறி போனாள். இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. நம்ம கல்ச்சரில் ஒரு வழக்கம் என்னன்னா, கல்யாணமான பொண்ணுனா பெரும்பாலும் புரளி பேச மாட்டாங்க. அரசல் புரசலா ஆட்கள் பேசும்போது உனக்கு ஒரு துணை இருந்தா நல்லது. அதுக்காக அந்த அயோக்கியனை கல்யாணம் பண்ணிக்கணுமா? தேவிகா அவள் முகம் பார்க்கவில்லை. ஆனால் மெல்லிய குரலில் சொன்னாள், அனுசா, நான் சொல்றேன்னு நினைக்காதே. நம்ம சமுதாயம் இன்னமும் மென் டாமினேட் சொசைட்டி தான், ஆணாதிக்க சமுதாயம்தான். இதுல பெண் தன்னை காப்பாத்திக்க அவளுக்கு ஆண் துணை தேவைப்படுது. அதுலேயும் இது மாதிரி எக்ஸ்ட்ரா ஆர்டினரி சுச்சுவேஷன்ல என்று தேவிகா தொடரும் முன்பாக அனுசா எழுந்தாள். கையில் கிடைத்த பொருட்களை எடுத்து வீசினாள். தேவிகா திகைத்து போய் நிற்கையில் கதவு திறந்தது. பாஸ்கரன் அரைவாசலை அடைத்தது போல நின்றான். அனுசா சட்டென்று ஓடிப்போய் பாஸ்கரனின் மார்பில் முகம் புதைத்து கொண்டு கேவி கேவி அழுதாள். இதுல என் தப்பு என்ன? நான் என்ன தப்பு செய்தேன் என்று கேவி கேவி அழ பாஸ்கரன் மென்மையாக அவள் தலையை தடவி கொடுத்தபடி மெல்ல கேவல் அடங்கும் வரை நின்றிருந்தான். தேவிகா மெல்ல அறையை விட்டு வெளியேற அவன் விலகி வழிவிட்டான். அறைக்கு வெளியே வந்தபோதுதான் பார்த்தாள், அப்பாவும் அந்த காட்சியை ஆழ்ந்த சிந்தனையுடன் பார்த்தபடி நின்றிருந்தார்.
2-3 பெரிய கார்கள் அச்சகத்தின் முன்னாலே வந்து நின்றன. விநாயகமூர்த்தி அலுவலகத்தில் அமர்ந்தபடியே பார்த்து கொண்டிருந்தார். இறங்கி வந்த ஆட்களை பார்த்தவுடன் அவர் முகம் சற்றே இருண்டது. அகத்தியனும் அவன் தந்தையும் இவர்கள் எதற்காக வருகிறார்கள்? சென்னையிலேயே அனுசா தன் முடிவை தெளிவாக சொல்லிவிட்டாள். அப்பா, அந்த அகத்தியன் ஏற்கனவே என்கிட்ட அணுகியிருக்கான். அப்பவே நான் சொல்லிட்டேன், அகத்தியன் உங்கள் லைன் ஆஃப் திங்கிங்கே வேற, என்னோட சிந்தனை முறைகளே வேற. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை தரத்துக்கும் முறைக்கும் எங்களோட வாழ்க்கைக்கும் ஒத்து வராதுன்னு. அதுக்கப்புறம் இப்படி திட்டம் போட்டு அசிங்கப்படுத்த பிளாக்மெயில் மாதிரி பண்ணுறாங்க. அது எனக்கு பிடிக்கல அப்பா. ரோட்டில் போகும்போது சேறு நம்ம மேலே தெறிக்குது, அதுக்காக கலங்கப்பட்டுட்டோமேனு போய் சேத்துலேயே குடியிருக்க முடியுமா? இப்பெல்லாம் எத்தனையோ பேர் தெரிஞ்சே ஏமாந்து போகிறவங்க கூட ஒத்து வராதுன்னு தெரிஞ்சா விலகிடுறாங்க. அகத்தியன் அவன் கூட ஒரு வாழ்க்கையா? அருவருப்பா இருக்கும்பா, வேண்டாம் என்று விதவிதமான தன் கருத்தை வெளியிட்டு விட்டாள். விநாயகமூர்த்திக்கும் அது சரி என்றே தோன்றியது. வேண்டாங்கய்யா, உங்க ஸ்டேட்டஸ்க்கும் எங்க ஸ்டேட்டஸ்க்கும் ஒத்து வராது என்று மட்டும் சொல்லிவிட்டு வந்து விட்டார்கள். உடனடியாக கோவை வந்து விட்டார்கள். மேலாண்மை படிப்பை கோயம்புத்தூரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் படித்து கொள்ளலாம் என்று முடிவெடுத்து வந்து விட்டார்கள். வந்து ஒரு மாதம் ஆகியது. இப்போது எதற்காக வருகிறார்கள்? விநாயகமூர்த்தி உடனே பாஸ்கரனுக்கும் தேவிகாவுக்கும் போன் செய்தார். அனுசா அந்த நேரம் அச்சகத்தில் தான் உள்ளே இருந்தாள். விநாயகமூர்த்தி சட்டென்று உள்ளே போய் அனுசாவிடம் தேவைப்பட்டால் ஒழிய வெளியே வராதே என்று சொல்லிவிட்டு வந்தார். அனுசா கலங்கினது போல ஒரு இடத்தில் அமர்ந்து விட்டாள். சற்று நேரம்தான் மீண்டும் தெளிவாகி கொண்டாள். ஒரு முடிவும் எடுத்துக்கொண்டாள். விநாயகமூர்த்தி இடைப்பட்ட காலத்தில் சும்மா இருக்கவில்லை. அகத்தியனும் அவன் தந்தை காண்டிபனும் சும்மா இருக்க மாட்டார்கள். ஏதாவது ஒரு வழியில் தங்கள் குடும்பத்துக்கு தொல்லை கொடுப்பார்கள் என்று எண்ணம் இருந்தது. அதற்காக அவரும் தயார் நிலையில் இருந்தார். காண்டிபன் தேர்தலில் ஓட்டு கேட்கும்போது கையை கூப்பிக்கொண்டே வருகிறது போல கையை கூப்பிக்கொண்டே வந்தார். வாங்கய்யா என்றார் விநாயகமூர்த்தி இறுக்கமான முகத்துடன். ஐயா, சென்னையிலேயே உங்க பொண்ணு முடிவை சொல்லிட்டாப்ல. ஆனாலும் எங்க பையன் இனிமே அனுசாவுக்கு எந்த தொல்லையும் இல்லாம பூ மாதிரி பார்த்துக்கிறேன், கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கெஞ்சுறான் என்றார். வேலை ஆட்களிடம் சொல்லி கூல்ட்ரிங்க்ஸ் வரவழைத்தார். தந்தையும் மகனும் கூல்ட்ரிங்க்ஸ் அருந்துவதற்குள்ளாகவே பாஸ்கரன் வந்து சேர்ந்தான். அவனும் இறுக்கமாகவே வரவேற்றான். அடுத்து வந்த நிமிடத்திற்குள்ளாக தேவிகாவும் ஏதோ சாப்பிட எடுத்துக்கொண்டு வருகிறது போல வந்து சேர்ந்தாள். சென்னையிலிருந்து வந்ததற்கு பிறகு பாஸ்கரனிடம் அனுசாவை திருமணம் செய்து கொள் என்று மறுபடியும் கேட்கவில்லை. அனுசா கேட்கிற கேள்விகளையெல்லாம் பார்த்தால் இந்த பிரச்சனைக்காக யாரிடமாவது என்னை தள்ளிவிட பார்க்கிறீர்களா என்று கேட்டால் என்ன செய்வது என்ற பயம். பாஸ்கரனும் எப்போதும் போல வந்து போய்க் கொண்டிருந்தான். அவனும் மறுபடியும் இந்த விஷயம் குறித்து எதுவும் பேசவில்லை. எல்லாமே கிணற்றில் போட்ட கல் மாதிரி இருந்தது. இப்போது அவர்கள் வந்து குழம்பிக்கிட்டு இருக்க குட்டையில் கல் எறிகிறார்களே என்று தோன்றியது.
தேவிகா அச்சகத்தின் உள்ளே போய், அடி அனுசா, அதுக வந்திருக்குதுங்க என்றாள். விநாயகமூர்த்தி அவர்களிடம் வாங்க என்று பக்கத்தில் இருந்த அறைக்கு அழைத்து சென்று கண்ணாடி கதவை மூடிவிட்டார். மறுபடியும் காண்டிபன் தான் சொன்னதையே சொன்னார். அனுசா, உன் முடிவு என்ன? என் முடிவு அதே தான். ஆனா இந்த தடவை என்கிட்ட விடுங்க, எப்படி சொல்லணுமோ சொல்லிக்கிறேன் என்றாள். நான் கூட இருக்கேன் என்றார் பாஸ்கரன். சரி இருங்க என்றாள். அவள் பதில் சொன்ன விதம் பார்த்து அசந்தே போனார்கள் தேவிகாவும் பாஸ்கரனும். அகத்தியன், உங்க மேல எனக்கு கோபம் இல்லை, ஆனா அளவு கடந்த வருத்தம். ஆயுசுக்கும் நிலைக்க போற கல்யாண உறவுல சந்தேகம்னு ஒன்று எப்படி இருக்கக்கூடாதோ அது போல பரஸ்பர அவமரியாதை உணர்வும் இருக்கக்கூடாது. நான் ஒருவேளை இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேனா எப்பவும் என் மனசுல ஒரு சந்தேகம் இருக்கும். சுயநினைவு இல்லாதப்ப நம்மை தப்பா கையாண்டாரே இவரு என்கிற ஒரு அவமரியாதை எண்ணம் தான் வரும். ஒவ்வொரு முறையும் நீங்க என்னை நெருங்கும் போது எனக்கு இப்படி ஒரு எண்ணம் தோணுச்சுன்னா வாழ்க்கை எப்படி இருக்கும்? உங்களுக்கே உங்களை பத்தின ஒரு அவமான உணர்வு தான் என்னால தோணும். தேவையா என்றாள். பாஸ்கரன் பேசிட்டு இருங்க என்று மெல்ல நகர்ந்து விட்டான். அறையின் வெளியே நின்றான். ஆனால் அனுசா எப்போது அழைத்தாலும் போகிற மாதிரி நின்றான். அவனுக்குள்ளே ஆச்சரியம், லேசான சிரிப்பு எல்லாம் தோன்றியிருந்தது. அனுசா பார்ப்பதற்கு ஏதோ விளையாட்டு பிள்ளை போல இருந்தாலும் விஷயங்களை தீவிரமாக சிந்திக்கிறாள் என்பது புரிந்தது. பாஸ்கரன் தன் கண் முன்னால் அகத்தியனின் முகத்தில் ஏற்பட்ட மாற்றங்களை நினைவு கூர்ந்தான். முதலில் இருண்ட முகம் பிறகு மெல்ல மெல்ல வெளுத்தது. ஆண்மை என்ற பெயரில் அவள் பெண்மையை பிளாக்மெயில் செய்ய முயற்சித்த முயற்சியில் அவள் கேட்கிற கேள்வி ஒவ்வொன்றும் சம்மட்டி அடியாக விழுவது தெரிந்தது. தேவிகாவுக்கு ஏத்த தங்கைதான் என்று எண்ணிக்கொண்டு மெல்ல விநாயகமூர்த்தியும் காண்டிபனும் பேசிக்கொண்டிருந்த அரைப்பக்கம் நின்று காது கொடுத்தான். ஆமாங்க காண்டிபன் ஐயா, ரங்கரத்னம் எனக்கு ரொம்ப நண்பர். அவருக்கு இன்னும் இந்த நிகழ்ச்சியெல்லாம் தெரியாது. தெரிஞ்சா அவர் வேற மாதிரி ஆரம்பிச்சிடுவாரு என்று சொல்லி கொண்டிருந்தார். பாஸ்கரன் கொடுத்த ஐடியாதான் அது. கோவை வந்தால் ரங்கரத்தினம் என்ற அந்த எழுத்தாளர் விநாயகமூர்த்தியை பார்க்காமல் செல்ல மாட்டார். அச்சகத்து அறையில்தான் தங்கிக் கொள்வார். ரங்கரத்தினம் எந்த விதத்திலும் சமரசம் செய்து கொள்ளாத எழுத்தாளர். அந்த ஆளா கிறுக்கனாச்சே என்று அரசியல்வாதிகளுக்கே கொஞ்சம் பயம் உண்டு. எந்த நேரத்தில் எதை தொடுவார் என்று சொல்லவே முடியாது. ஒரு வகையில் வித்தியாசமான எழுத்து அவருடையது. ஆனால் மிக எளிமையான வாழ்க்கை. எவரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத வாழ்க்கை என்பதால் பயமும் இல்லாத வாழ்க்கை. அவருக்கு தெரிந்தால் இந்த விஷயத்தை நார்நாராய் கிழித்து எழுதி விடுவார். அடுத்த முறை காண்டிபன் ஏதாவது உங்ககிட்ட பேச வந்தா ரங்கரத்னம் பேரை சொல்லுங்க, மனுஷன் அரண்டு போயிடுவார் என்று சொல்லியிருந்தான். அதைத்தான் இப்போது விநாயகமூர்த்தி செய்து கொண்டிருந்தார். ரங்கரத்தினம் என்ற பெயரை கேட்டவுடனே காண்டிபன் கொஞ்சம் கலங்கித்தான் போனார். எனது நண்பரின் மகளுக்கு இப்படி ஒரு அநீதி நேர்ந்தது.
இப்படி இப்படி நடந்தது என்று நேரடியாக முதல்வரிடமும் பிரதமரிடமும் பேசுகிற துணிவு அவருக்கு உண்டு என்று காண்டீபனுக்கு தெரியும். அப்போதுதான் விநாயகமூர்த்தி அடுத்த அஸ்திரத்தை போட்டார். தம்பி பாஸ்கரன் கூட மினிஸ்டர் தெய்வநாயகத்துக்கு நெருங்கின சொந்தம் என்று. காண்டீபன் உடனே முடிவெடுத்து கொண்டார். இந்த விவகாரத்தை இனிமேல் மேலெடுத்து செல்வது என்பது தேன்கூட்டை கலைக்கிற மாதிரி என்பது புரிந்தது. தழுவலாக பேச ஆரம்பித்தார். ஐயா, எங்க பங்குக்கு நடந்த தப்புக்கு நியாயம் செய்ய வந்தோம். என் பையன் செய்தது மகா தப்பு, அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணலாம்னு வந்தோம். பொண்ணு ஒத்துக்கல என்றார் வருத்தம் போல. ஆமா, என்ன செய்யறது, பொண்ணுங்க சுயமா சிந்திக்குது, முடிவெடுக்குது. ரொம்ப வற்புறுத்தி எதையாவது செய்து அதுங்க தப்பா ஏதும் செய்துக்கிட்டா என்றார் விநாயகமூர்த்தி. சரி, பையன்கிட்ட பேசுறேன் என்று போனார். டேய், ரங்கரத்னத்துக்கு வேண்டியவர்களாம்டா, விவகாரம் ஆயிரும் போல இருக்கு என்றார் கிசுகிசுப்பாக. ஆமாம்பா, அனுசாவும் லேசுப்பட்ட ஆள் இல்ல, கேட்காத கேள்வியெல்லாம் கேட்குது, வேண்டாம்ப்பா, இது ஒத்து வராது என்றான். பாஸ்கரன் எல்லாவற்றையும் ஒரு விதமான சிரிப்புடன் கவனித்து கொண்டிருந்தான். வயிற்று பிள்ளை நழுவுகிறது போலவே பேசிக்கொண்டு விடைபெற்றார்கள் இருவரும். அவர்கள் கிளம்பி போனதற்கு பிறகு விநாயகமூர்த்தி பாஸ்கரனை பார்த்து சொன்னார், நல்ல யோசனை சொன்னப்பா, ரங்கரத்னம்னு பேரு சொன்ன உடனே அடிச்சு பிடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க என்றார். மேற்கொண்டும் அவர் முகத்தில் கவலை தெரிந்தது. பாஸ்கர், அனுசா பேசினதெல்லாம் சரிதான், ஆனா இது வாழ்க்கை. இந்த பெண்ணோட வாழ்க்கையை நினைச்சாவே எனக்கு பயமா இருக்கு என்றார். ஒன்றும் பயப்பட வேண்டாம், அனுசா சுயமா சிந்திக்கிற பொண்ணு, அதோட வாழ்க்கையை அமைச்சுக்க அதுக்கு தெரியும், தேவைப்பட்டா சீரமைச்சு கொடுக்க சுத்தியும் நாம இருக்கோம் என்று ஆறுதல் சொன்னான். அதே நேரம் தேவிகா சிரித்து கொண்டாள். நிஜமாவே இப்படியெல்லாம் கேட்டியாடியானோ? ஆமா கேட்டேன் என்றாள். காக்கா எச்சத்தை தலையில போட்டுருச்சு அப்படிங்கிறதுக்காக காக்காவை எப்பவும் தலையில உட்கார வச்சுக்க முடியுமா? அது மாதிரி இருக்கு அவங்க கேட்கறது என்றாள் அனுசா. சொல்லிவிட்டு சிரித்தாள். முகம் அப்படியே பேயறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா? அவன் நினைச்சான், ஸ்கவுண்டரல் இப்படி அசிங்கப்படுத்திட்டா வேற வழி இல்லாம இறங்கி வருவான்னு. உலகத்துல இருக்கிற கடைசி ஆம்பளை இவனா இருந்தாலும் ஒத்துக்க மாட்டேன் என்றாள். தேவிகாவுக்கு தங்கையின் தர்க்கம் புரிந்தது. மரபு மீறிய சிந்தனைகள் என்று புரிந்தது. ஆனால் அவள் வாழ்க்கையை பற்றிய கவலையும் இருந்தது. அனுசா, இனி என்னடி பண்ண போற என்றாள். வேறு நல்ல ஆம்பளை கிடைக்காமையா போயிடுவாங்க? என்னமோ நீயும் அப்பாவும் தான் கல்யாணம் தான் என்னை காப்பாத்தும்னு நம்புறீங்க. அதை யோசிச்சு தான் நானும் சரி என்று சொல்லிட்டேன் என்றாள். யார்கிட்ட என்றாள் தேவிகா. பாஸ்கரன் கிட்ட. பாஸ்கர் மாதிரி ஒரு ஆம்பளையை சந்திச்சதுக்கு அப்புறம்தான் அகத்தியன் மாதிரி ஆளுங்க எல்லாம் எவ்வளவு அபத்தமானவங்கன்னு புரியுது. சென்னையிலேயே என்கிட்ட கேட்டாரு, அப்ப சரின்னு சொல்லல, இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சரின்னு சொல்லிட்டேன் என்றாள். முகத்தில் உற்சாகம் நிறைந்து இருந்தது. தேவிகா தன் முகம் முழுவதும் தெரியாத வண்ணம் அவசரமாக கீழே குனிந்து எதையோ எடுக்கிறது போல பாவனை செய்து முகபாவத்தை சரி செய்து கொண்டாள். நிமிர்ந்தாள்.
அனுசா முகம் மலர புன்னகைக்கையில் அவளுக்கு பின்னால் அரைவாசலில் இரண்டு பேண்ட் பாக்கெட்டுகளிலும் கைவிட்டபடி நின்றான் பாஸ்கரன். அவனுக்கு பின்னால் இன்னும் மலர்ந்த முகத்துடன் அப்பா நின்று கொண்டிருந்தார். தொடரும். இப்போதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.